அறிவிக்கிறது கூட உங்களுக்கு மனசு வரலையா? முதலமைச்சர் காவிரி தருமபுரி உபநீர் திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படி இந்த அறிவிப்பு கூட வர்றதுக்கு உங்களுக்கு மனசு வரலையா? என்னதான் பிரச்சனை உங்களுக்கு அப்போ? இதை தமிழக முதலமைச்சர் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இல்லையேன் இப்போ நடத்ததையே வெறும் கண்டன ஆர்ப்பாட்டம் தான் நடத்திருக்கிறோம். இல்லை அடுத்த வர போராட்டங்கள், கடுமையான போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போராட்டம் என்று பெரும் வரலாறு இருக்கிறது. எங்களை அந்த அளவில் தள்ளிவிடாதீர்கள். எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நாங்கள் கேட்கிறோம், எங்களுடைய குடிநீருக்காக கேட்கிறோம். தமிழ்நாட்டில் வேறு எந்த மாவட்டத்திலையும் 2 ஆறு போகிறது கிடையாது. தருமபுரி மாவட்டத்தில் காவிரி ஆறு ஓடுது, தென்பெண்ணை ஆறு ஓடுது. இந்த 2 ஆற்றுல உள்ள தண்ணியை இங்கே மாவட்டத்தின் மக்களுக்கு அதை கொடுக்க மனசு வரல. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வேண்டும்னு முதல் முதல் போராடியது பாட்டாளி மக்கள் கட்சி. அதை இப்போ அரைகுறையாக அங்கங்கே ஏதோ கொஞ்சம் விட்டுருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த திட்டம் ஒட்டுமொத்த மாவட்டம் வளர்ச்சி பெறும். அதனால இந்த திட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். இல்லையே அடுத்த கட்ட போராட்டங்கள், கடுமையான போராட்டங்களை நாங்கள் செய்ய எங்களை தள்ளாதீர்கள் என்று தமிழக அரசுக்கு அன்பான ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.